காடு பகுதியில் இயங்கி வரும் நவீன நிரந்தரமாக மூட வலியுறுத்தி பொதுமக்கள் சுடுகாட்டில் குடியேறி உண்டு உறங்கும் போராட்டம் எடுத்தனர் சுடுகாட்டிலேயே சமைத்து சாப்பிட்டு பெண்கள் குழந்தைகள் உள்ளிட்ட இருநூறு பேர் நீதிமன்ற தீர்ப்பானையை அமல்படுத்த வலியுறுத்தியும் மருத்துவ குழுவினர் ஆய்வு செய்து உயிரிழந்த மற்றும் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணம் வழங்கவும் நீதிமன்ற தீர்ப்பை மீறி ஆலையை இயக்கிய நிர்வாகிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது மயிலாடுதுறை சித்தர்காடு பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு சொந்தமான நவீன அரிசி ஆலை தொடங்கப்பட்டு இயங்கி வருகிறது நாளொன்றிற்கு சுமார் நூறு டன் நெல் அறவை செய்யும் இந்த ஆலையில் நெல்லை அரைக்கும் போது உமித்துகள் கரித்துகள்களாக மாறி அந்த பகுதி முழுவதும் காற்றில் கலப்பதால் சித்தர்காடு மாப்படுகை சோழம்பேட்டை மூவலூர் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் பொதுமக்களுக்கு சுவாச கோளாறு ஆஸ்துமா நுரையீரல் புற்றுநோய் உள்ளிட்ட நோய் பாதிப்பு ஏற்பட்டு பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக குற்றம் சாட்டி பொதுமக்கள் ஆலையை மூடக்கோரி பலகட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளனர் இந்த நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் வசந்த் என்பவர் தொடுத்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் நவீன அரிசி ஆலையை மூடுவதற்கு மாசு வாரியம் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது ஆனால் மாசு வாரியத்தின் அனுமதியுடன் தொடர்ந்து ஆலை இயக்கப்பட்டு வருவதை கண்டித்து ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று கிராம மக்கள் சுடுகாட்டில் குடியேறி உண்டு உறங்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர் நீதிமன்ற தீர்ப்பானையின்படி நவீன அரிசி ஆலையை நிரந்தரமாக மூடி மின் இணைப்பையும் துண்டிக்கவும் மருத்துவ குழுவினர் ஆய்வு செய்து உயிரிழந்த மற்றும் நோயால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் வழங்கவும் நீதிமன்ற தீர்ப்பை மீறி ஆலையை நிர்வாகத்தின் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்து போராட்டத்தில் வருகின்றனர் கடந்த ஆண்டு போராட்டம் ஈடுபட்டுள்ளது மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்தின் காற்று மற்றும் நீர் பகுப்பாய்வு செய்து பொதுமக்களின் சுகாதாரத்திற்கு அச்சுறுத்தல் இல்லாதவாறு ஆலையை இயக்கிடவும் மேலும் அனைத்து காற்று தரக்கட்டுப்பாடு கருவிகள் முறையாக பொருத்திய பிறகும் காற்று பகுப்பாய்வு முடிவுகளில் மாற்றம் இல்லாதிருப்பின் மேல் நடவடிக்கைக்கு தமிழக அரசுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலம் பரிந்துரைக்கப்படும் என்று வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்த நிலையில் அமைதி பேச்சுவார்த்தை உத்தரவை மதிக்காமல் ஆலையை தொடர்ந்து இயக்கி வரும் ஆலை நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் மீண்டும் சுடுகாட்டில் குடியேறி உண்டு உறங்கும் போராட்டத்தை தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர் அப்பவே பாத்தீங்கன்னா இந்த கறிப்பூக்கள் ஃபுல்லா ஊர்படா பழவி பாத்தீங்கன்னா பல பேர் வந்து ஆஹ் இருந்திருக்காங்க நாங்கள் புற்றுநோய் மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தோம் ஆனா புற்றுநோய் இல்லாம இதையொன்னு உரையை சார்ந்த நிறைய நோய்கள் கண் பார்வை குறையுறது செவித்தன குறையிறது நம்மளோட வயதை குறையுறது இது மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மருத்துவர் சொல்றாங்க ஒரு ஐம்பத்தெட்டு வேலைகள் சம்பந்தமா வந்துட்டு இருக்கு அப்போ எங்களோட ஆய்வு காலமே குறைஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப வந்து இதுக்கு தீர்வுங்கிற எங்களுக்கே மலைக்க வைக்கிற மாதிரி இருக்கு அப்ப வந்து இந்த மில்லு ஏங்கிருச்சுன்னா வந்து இந்த தெரியல ஒரு காலக்கட்டத்துல மக்களே இருக்க மாட்டாங்க இப்பவே பார்த்தீங்கன்னா வண்டிகிற மக்கள் குடிவர எண்ணிக்கையோ இல்ல பெண் பெண் எடுக்கிற நிலைமையோ இப்ப இல்லைங்கிறப்ப ரொம்ப வந்து ரொம்ப வந்து உயிர் வாழவே வந்து ஒரு ஒரு பாதுகாப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கும் அப்ப அந்த எரிபொருள்ல தான் நாங்க கோர்ட்ல வளர்க்க தோன்றது ஆனா வந்து அவங்க கோர்ட்டு வந்து அந்த ஆய்வு காட்டுத்தர ஆய்வு எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த தரம் வந்து மிக மோசமா இருக்கு வாழை தகுந்த மக்களா தகுதி எட்டு இருக்கு அதனால உடனே மூடி அதுக்கான ஆர்டரை மட்டும் நீங்க வந்து மாசு கட்ட வைங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க ஆலையை மூடுறதுக்கு ஆர்டர் போடாம ஆலை இயங்குறதுக்கு அப்படியே சாத்த சொல்லி இயக்கிட்டு இருக்காங்க அதனால்தான் இந்த போராட்டமே மாசு கட்டு நடவடிக்கை மாசு கட்டுவது கண்டித்தான் நாங்க நடைபெற்று இருக்கோம் இதுக்கு தீர்வு என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஆலையை இங்கிருந்து அப்புறப்படுத்தும்